நாகை மேலக்கோட்டவாசல் நடராஜர் பிள்ளை தெருவைச் சேர்ந்தவர் கார்த்தீசன். இவர் அப்பகுதியில் பல குற்றச்சம்பவங்களில் ஈடுபட்டதால் இவர் மீது பல்வேறு வழக்குகள் நிலுவையில் உள்ளது. இவருக்கு திருமணமாகி வள்ளி என்ற மனைவி உள்ளார். வள்ளிக்கு கார்த்திதேசன் வேறு ஒரு பெண்ணுடன் பழகிக் கொண்டிருக்கிறார் என சந்தேகமும் வந்துள்ளது. இதில் கார்த்திதேசனின் நண்பர் காளியப்பனின் மனைவி சுகன்யா மீதும் இவருக்கும் சந்தேகம் எழுந்துள்ளது. இதனால் ஆத்திரமடைந்த வள்ளி தனது கணவனையும் சுகன்யாவையும் பழிவாங்க திட்டம் போட்டுள்ளார். அதன்படி கடந்த 2016ஆம் ஆண்டு காளியப்பன் வீட்டிற்கு சென்ற அவர் இதுகுறித்து சுகன்யாவுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். சுகன்யா எவ்வளவு மறுத்தும் கேட்காததால் ஒரு கட்டத்தில் இருவருக்கும் வாக்குவாதம் முற்றியுள்ளது. ஆத்திரத்தின் உச்சிக்கு சென்ற வள்ளி சுகன்யாவின் மீது கொதிக்கும் எண்ணெயை எடுத்து ஊற்றியுள்ளார். இதில் படுகாயம் அடைந்த சுகன்யா நாகை அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டுள்ளார். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் சுகன்யாவிடம் விசாரணை மேற்கொண்டுள்ளனர். உயிருக்கு போராடி கொண்டிருந்த சுகன்யாவை நாகப்பட்டினம் மாஜிஸ்திரேட் மரண வாக்குமூலம் பெற்றுள்ளார். பின்னர் சிகிச்சை பலனின்றி சுகன்யா பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். இதுகுறித்து காளியப்பன் அளித்த புகாரின் பேரில் நாகப்பட்டினம் போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இந்த வழக்கு மகளிர் விரைவு நீதிமன்றத்தில் நடந்தது. போக்சோ நீதிமன்ற நீதிபதிகள் கார்த்திகா இன்று தீர்ப்பு வழங்கினார். அதில் வள்ளி குற்றவாளி என அறிவித்து அவருக்கு ஆயுள் தண்டனையும் 2,20,000 அபராதமும் விதித்து தீர்ப்பளித்துள்ளது. அபராத தொகையை கட்ட தவறினால் மேலும் 3 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்படும் எனவும் தீர்ப்பளித்தார்.
ஜஸ்ட் 10 செகண்டில் நீங்கள் 300 ரூபா பணம் சம்பாதிக்கலாம். எப்படின்னு கேட்குறீங்களா? நம்ம மிஸ்டர் ஒயிட்ன்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு வாட்ஸ்அப்பில் இந்த வீடியோவோட லிங்க்கு 10 பேருக்கு அனுப்புங்க. அனுப்பிட்டு அதோட ஸ்க்ரீன்ஷாட்டை நம்ம கொடுக்குற மெயில் ஐடிக்கு அனுப்புங்க. ப்ளஸ் உங்களுடைய கூகுள் பேயோட யூபிஐ ஐடியும் இந்த மெயில் ஐடிக்கு அனுப்புனீங்கன்னா உங்கள் அக்கௌண்ட்டில் 300 ரூபாய் அமௌண்ட் வந்து சேரும்.